இப்போ சாட்டை துரைமுருகன் அவர்களுடைய ஒரு காணொளி வந்து சமீபத்துல ரொம்பவே ட்ரோல் ஆச்சு அப்படின்னு கூட சொல்லலாம், வைரல் ஆச்சு. அதாவது அவர் கார்ல இருந்துட்டு மாடுகள் மத்தியில போறதை வந்து கேப்ஷன்ல போட்டிருந்தாரு. மாடு மேய்ப்பதே ஒரு சுகம் அப்படின்ற மாதிரியான விஷயங்களை தான் அவர் சொல்லியிருந்தாரு. அதுக்கு நிறைய பேர் வந்து கார்ல போய் தான் மாடு மேய்ப்பீங்களா, இதெல்லாம் நீங்க தான் வந்து பண்ணுவீங்க அப்படின்னு.
நிறைய பேர் பொத்தாம் பொதுவாக பேசுறாங்க. திமுக ஐடி விங்கு தான் அது பண்ணுச்சு.
திமுக IT wing தான் பண்ணாங்களா சார்?
ஆமாம்.
அதுக்கு என்ன இது இருக்கு? ஆனா
நான் என்ன சொல்கிறேன்,
மக்களும் வந்து அதை வந்து விமர்சனம் பண்ணியிருக்கிறாங்களே.
அதாவது என்ன சொல்கிறேன்னா, எந்த மக்கள்? திமுக மக்களா? வேற யார்?
மக்கள்னா பொதுவான மக்கள் தான் சார்.
திமுக காரன் தான் ட்ரோல் பண்ணிகிட்டே இருக்கான்.
ம்.
அவர் என்ன போடுறாரு, மாடு மேய்க்கிறதே சுகம்தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவை வந்து காருக்கு மேலே நின்று எடுக்கிறார்.
ம்.
காரு அந்த கேட்டில் தொங்கிக்கிட்டே எடுக்கிறார்.
ம்.
அப்போது நீங்கள் இந்த அளவுக்கு புரிதல் இல்லைடா, அதான் சொல்கிறேன், இந்த அளவுக்கு புரிதல் அற்றா இன்றைக்கு இளைஞர்கள் இருக்காங்க.
இல்ல தொங்கிட்டு இல்ல, ரூஃப் எல்லாம் ஓபன் பண்ணி தான் அந்த மாதிரி நடந்தது. ம்.
மாடு மேய்ப்பதே ஒரு சுகம் அப்படின்னு சொல்கிறாரு. அதே நேரத்தில் காரில் வந்து அந்த ப்ரூஃபை ஓப்பன் பண்ணி அந்த வீடியோவை எடுக்கிறாரு.
ஆனா இவங்க வந்து ஒரு எந்த அளவுக்கு இப்ப நீங்க சொன்ன மாதிரி 21ஆம் நூற்றாண்டுல இருந்தாலுமே வந்து சாப்பாடு இது எல்லாமே முக்கியமான ஒரு விஷயம் தான்.
கார்லேருந்து மாடு மேய்க்கிறாரா?
ஆனா பின்தங்கிய ஒரு விஷயத்த வந்து மறைமுகமா சீமான் அவர்கள் வந்து இன்ஜெக்ட் பண்றாருன்னு சொல்றாங்களே சார்.
அது என்ன பின்தங்கிய விஷயம்?
அதாவது இப்போ குலத்தொழிலை நோக்கி பண்ண சொல்ல வராரோ அப்படின்ற ஒரு பதவி.
என்ன குலத்தொழில்? மாடு வந்து கோணார்கள் மட்டும்தான் மாடு வளர்க்குறாங்க.
ம்.
உங்கள் வீட்டில் மாடு இருக்கா இல்லையா?
இல்ல
கிராமத்தில் ஊரில் இருக்கு, குழம்பு இருக்கா இல்லையா?
இருக்கும், இருக்கு சார், இருக்கு இருக்கு, கிராமத்துல மாடு இருக்கும்.
என் வீட்டிலே இருக்குது, ஊரில் இருக்குது, இருக்கா இல்லையா?
ஆ ஆ இருக்கு இருக்கு.
மாடுக்கு வந்து எந்த ஜாதி சம்மந்தம் இல்லை.
ம்.
ஆனால் கோணார்கள்னு சொல்லி பால் அந்த ஒரு காலத்தில் பால்கள் யாதவர்கள் அவங்க தான் பால் அதிகமாக பண்ணுவாங்க.
ம்.
ஆனால் மாடு வந்து எல்லார் வீட்லேயும் வளர்க்கக்கூடிய ஒரு விவசாயம் இருந்துன்னா மாடு இருக்கும் அவங்க வீட்டில், இருக்குமா இருக்காதா?
ம். இருக்கும்.
அது ஜாதி மதங்களை தாண்டி இருக்குது. அப்படி இருக்கும்போது சீமான் மாடு மேய்க்கிற போராட்டம் பண்ணுறாரு, அதனால் கோணார்களுடைய ஓட்டுக்காக பண்ணுறாரு. இப்போ மலை சார்ந்த விஷயங்களுக்காக போராடுறாரு, அது யாரை எந்த சாதிக்காக பண்ணுறாரு சொல்லுங்க?
ம்.
எந்த சாதிக்காக பண்ணுறாரு? மணல் மலை இந்த விஷயங்களுக்காக போராடுறாரு. அது என்னன்னா இயற்கை வளங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொள்ளையடிக்கப்படுது. இயற்கை வளங்கள் கொள்ளையடிக்கும் போது மண் சார்ந்த தரம் வந்து மோசமாக போய் நாளைக்கு சுற்றுச்சூழல் மோசமான நிலைக்கு தமிழகம் போகும். அதை தடுக்கணுன்றதுக்காக போராடுறாரு.
சாட்டை துரைமுருகன் வந்து இன்னும் எக்ஸ் தளத்துல ஒரு பதிவு பண்ணியிருந்தாரு. அதாவது அஜித்குமார் வந்து சமீபத்துல ஒரு அறிக்கை விட்டிருந்தார். 33 ஆண்டு காலமாக என்னுடைய அரசியல் களத்துல, என்னுடைய சினிமா பயணத்துல நான் இது வரைக்கும் என்னுடைய ஃபேன்ஸை வந்து தவறா பயன்படுத்தினதில்ல, பயன்படுத்தவும் போறதில்ல, என்னுடைய ஃபேன்ஸ்க்கு நன்றி அப்படின்ற மாதிரி தன்னுடைய அறிக்கையை வந்து சொல்லியிருந்தாரு. இதை வந்து சாட்டை துரைமுருகன் அவர்கள் விஜய்க்கு எதிராக ஒரு விஷயம் வந்து பதிவு பண்ணியிருந்தாரு. விஜய் வந்து இது வந்து குத்தி காமிக்கிறது விஜய் தான் வந்து அஜித் வந்து சொல்ல வராரு, இப்படியெல்லாம் இருக்கணும், அஜித் மாதிரி எல்லாம் இருக்கணும் அப்படின்ற மாதிரி போட்டிருந்தாங்க.
இல்லை இல்லை இல்லை, அது கரெக்டு தான். ஆனால் அஜித்துடைய அறிக்கை நான் படித்தேன், அந்த இது படித்தேன்.
ம்.
உண்மையிலே அஜித்தை வந்து பாராட்ட வேண்டியதான். ஒரு நடிகராக இருந்துக்கிட்டு நான் வந்து ரசிகர்களை பயன்படுத்தலை. ஆனால் பெரும்பாலும் எல்லாருமே என்ன பண்ணுறாங்கன்னா, நீ இவனுங்க பல கோடிகளை சம்பாதிக்கிறதுக்காக அந்த ரசிகர்கள் மூலியமா பல கோடிகளை சம்பாதிக்கிறாங்க. ஆனால் அந்த ரசிகர்களுக்கு ஏதாவது கிள்ளி கொடுக்குறானுங்களான்னு பார்த்தா அள்ளி கொடுக்குறது விடுங்க, கிள்ளி கொடுக்குறாங்கன்னா கொடுக்குறது இல்லை.
ம்.
அதே நேரத்தில் அதன் பிறகு ரிட்டையர்ட் ஆன நேரத்தில் அந்த ரசிகர்களையே தங்களுக்கு ஆதரவாளர்களாக மாற்றி அப்புறமா அவங்களுடைய ஓட்டுகளை வச்சு அரசியல் பேரம் பேசப்படுறாங்க. அப்போது அதை மேற்கோள் காட்டி அவர் பேசுனது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையிலே வரவேற்கக்கூடிய அஜித்துடைய அறிக்கையை வந்து வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம்தான்.
ஆனா இணையதளங்களை பாத்தீங்கன்னா அஜித்துக்கு எதிராக தான் அது திரும்பி இருக்கும்ன்ற மாதிரி இருக்கு.
எப்படி அஜித்துக்கு எதை ஏன் பயன்படுத்தலை?
ஏன்னா இப்போ அஜித் ம்.
இல்லை, அவர் என்ன சொல்கிறாரு, என்னுடைய ரசிகனாக இருந்தான் அவ்வளோதான், நான் நடித்தேன், நான் காசு வாங்கிட்டு நடிச்சேன்டா, சும்மா நடிக்கலடா, காசு வாங்கிட்டு நடித்தேன், உள்நாடு வெளிநாடுன்னு பல ஆயிரம் கோடியை வந்து இன்வெஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன், நீ ரசித்ததுனால நீ பார்த்தனால தான் நான் இவ்வளோ கோடிகளை சம்பாதிக்க முடிஞ்சது. மறுபடியும் நான் ஒன்று உனக்கு உதவணும், இல்லைன்னா உபதரம் பண்ணாமல் இருக்கணும், நான் உதவுறேன்னு சொல்லி மறுபடியும் உன்னை பயன்படுத்தி அரசியல் இறங்கி இன்னும் இருக்க சம்பாதிச்சு வச்சுக்கிற கோடிக்கணக்கான காசை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக நீ பண்ணக்கூடிய செயலாக தானே விஜயுடைய செயல் இருக்குது.
ஆனா இப்போ அஜித் அவர்களை பொறுத்தவரைக்கும் பாத்தீங்கன்னா அவருடைய ரசிகர் மன்றத்தெல்லாம் வந்து கலைச்சிட்டாரு. ஆனா அதுக்கு முன்னாடி வந்து இப்போ இதே தன்னுடைய ஆரம்ப காலகட்டத்துல என்னை யாரும் ஃபாலோ பண்ணாதீங்க, நான் சாதாரண நடிகர் அப்படின்னு சொல்றது இல்லை யாருமே. நல்ல பெரிய நடிகரா வந்ததுக்கு அப்புறமா என்னை யாரும் ஃபாலோ பண்ணாதீங்கன்னு சொல்றது வந்து எப்படி, நான் நல்லா ஆனதுக்கு அப்புறமா உங்களை கண்டுக்க மாட்டேன்னு சொல்ற மாதிரி தானே இருக்கு. அப்ப அஜித் தான் இந்த இடத்துல இப்படி இருக்கிறாருன்னு சொல்றாங்களே.
அதாவது ஃபாலோ பண்ணுங்க, ரசிப்புத்தன்மை.
ம்.
ஒரு சினிமாவில் வந்து ஒரு நடிகை வந்து நடிக்கிறார், நல்லா நடிச்சிருந்தா ரசிக்கிறோம். ஒரு நடிகர் நல்லா நடிச்சிருந்தா ரசிக்கிறோம். காமெடியாக இப்போ ரஜினி படங்கள்லாம் ஏன் நல்லா ஓடுது? ஒரு என்டர்டெயின்மெண்ட்டு. அவர் காமெடிக்குன்னு தனியாக அவரே வந்து ஒரு காமெடியாக தான் கொண்டு போவார். கமலஹாசன் மாரி அழுதுட்டு பார்க்க வேண்டியது இல்லை படங்கள் பார்க்கும்போது. ரஜினி படங்கள் வந்து அப்படியே ஒரு ஜாலியாக கொண்டு போவார். அதனால தான் அவருடைய திரைப்படங்கள் ஹிட் ஆகும். அது சூப்பர் ஸ்டார் கூட ஆனார்.
ம். ம்.
இப்போ அவர் வந்து அவருடைய ரசிகர்களை தனக்கு சாதகமாக அரசியலில் இறங்கி அதே ரசிகர்களை முதலீடாக்கி, இப்போ கமலஹாசன் அப்படித்தானே பண்ணார், தன்னுடைய ரசிகர்களை முதலீடாக்கி ஒரு எம்பி ஆகி போயிருக்காரு. இப்போ விஜய் வந்து தன்னுடைய ரசிகர்களை முதலீடாக்கி அவர் வந்து ஆட்சியை பிடிக்கணும்னு நினைக்கிறாரு. அப்படி அது ஆடுற விஷயங்களுக்கு அஜித் எதிர்ப்பு தெரிவிக்கிறது நியாயமான கருத்தாக தானே தெரியுது.
இது வந்து ஆனா திமுக தான் பின்னாடி இருந்து பண்றாங்க. அஜித் அவர்களையோ சூர்யா அவர்களையோ பூஸ்ட் பண்றதே திமுக தான் சொல்றாங்களே சார், விஜய்க்கு எதிராக ஒரு அரசியலை செய்யணும்ன்றதுனால.
அப்படியெல்லாம் வாய்ப்பில்லை. எனக்கு திமுக பிடிக்காது.
ம்.
ஆனால் இந்த மாதிரி விஷயங்களில் திமுக இறங்குமான்றது எனக்கு சந்தேகம். அப்படியெல்லாம் இறங்க வேண்டிய அவசியம் திமுகவுக்கு இல்லை. இந்த சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் இறங்கி இப்படி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
அதே நேரத்தில் திமுக சொல்லி அஜித்து கேட்டு இப்படி ஒரு அறிக்கை விட்டுருப்பாருன்னா அது அதை விட பெரிய முட்டாள்தனம். ஏன்னா அஜித்தை பொறுத்தவரையிலும் ஆரம்பத்துலேருந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம், யார் பேசியும் கேட்க மாட்டாப்புல. அவர் அவருக்கு உண்டான பாணியில் அவர் செயல்பட்டு இருக்கார். அப்படின்போது அது திமுக சொல்லி தான் அஜித் செஞ்சாருன்றது பார்த்தீங்கன்னா அது வன்மம் தான். அது திமுகவை நீங்கள் தாழ்த்துற மாதிரி ஆகலாது. அஜித்தினுடைய உயர்ந்த கருத்தை தாழ்த்தி பேசுகிற மாதிரி தெரியுது.
சீமான் அவர்கள் வந்து கவினினுடைய ஆணவ கொலைக்கு வந்து நேரிலேயே போய் அந்த குடும்பத்துக்கு வந்து தன்னுடைய ஆறுதலை வந்து சொல்லியிருந்தாரு. ஆனா சாட்டை துரைமுருகன் வந்து எல்லா பிரச்சனைகளுக்கும் தன்னுடைய யூடியூப்ல வந்து அவருடைய சேனல்ல வந்து நிறைய விஷயங்கள் வந்து பேசுவாரு. அஜித்குமாரினுடைய மரணத்துக்கா இருக்கட்டும், எல்லா விஷயங்களுக்குமே குரல் கொடுக்கிற ஒரு நபரா இருந்திருக்கிறாரு. அரசுக்கு எதிரான விஷயங்களும் சரி, பொதுவான இதை பத்தியுமே பேசக்கூடிய நபரா தான் இருக்கிறாரு. ஆனா இந்த ஒரு கருத்தை பத்தி அவர் பெருசா பேசல. 2-3 நாள் கழிச்சுதான் ஒரு இன்டர்வியூவா பண்ணாரு. தான் தனிப்பட்ட இதா எதுவுமே பேசலையே அப்படின்ற ஒரு பார்வை இருக்கு. நீங்க எதனால பேசல அப்படின்னு நினைக்கிறீங்க?
சாட்டையில் நான் கூட கவினை பற்றி பேசியிருக்கேன், சாட்டையிலே பேசியிருக்கேன்.
ம் ம் இல்ல சார், தனியா வந்து அவர் எப்பவுமே ஒரு வீடியோ மாதிரி பேசுவார் இல்லையா, அது ஏன் அவர் பேசல அந்த இஷ்யூவை பத்தி அப்படின்னு கேக்குறாங்க.
இல்லை, நீங்கள் அந்தளவுக்கு நோண்டி பார்க்குற அளவுக்கு அப்படி ஒன்றும் இருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா தொடர்ந்து சீமான் வெளியூரில் சுற்றிட்டு இருக்காரு, அதில் ரவுண்ட் அப்பில் கரெக்டாக இருக்காப்புல அவர்.
ம்.
அப்படி அதனால் இருக்க வாய்ப்பு இருக்குல்ல.
ஓ, அதனாலதான் அவர் பேசல.
என்ன விதத்திலும் இந்த நவீன் விஷய கவின் விஷயத்தில் வந்து நிறைய முரண்பாடுகள் இருக்குமா. நான் என்ன சொல்கிறேன், அதாவது அது ஆணவ கொலைன்னு எல்லாரும் சொல்கிறாங்க.
ம்.
என்னுடைய பார்வைக்கு அது ஆணவ கொலையாக தெரியல. நான் ஏன்னு சொன்னீங்கன்னா, ஆணவ கொலை என்பது எப்படின்னு சொன்னால், என் சாதி பொண்ணை நீ காதலிக்கிறியா, அதனால் உன்னை கொலை பண்ணுறேன்னு ஒரு குழுவாக வந்து கொலை பண்ணனா அது ஆணவ கொலை.
ஏன் சார், ஏன்
என் சகோதரியை காதலிக்கிறியா அப்படின்னு கோபத்தில் ஒரு குடும்பத்தில் தம்பியோ அண்ணனோ இல்லை குடும்பத்தில் யாரோ ஒருத்தன் கொலை பண்ணுறான்னு சொன்னால் அது ஆணவ கொலைன்னு சொல்ல முடியாது.
ஏன் சார்? அப்போ அது சாதிய ரீதியா தானே கொலை பண்றாங்க.
இல்லை, கேளு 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 கேளுங்க, நீ ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்க.
ம்.
அதாவது இந்த கொலையை வந்து சாதாரணமான கொலை, இது படுபயங்கரமான கொலை. அந்த கொலை குற்றவாளிக்கு கடுமையான தண்டனை கொடுக்கணுன்றதெல்லாம் மாற்று கருத்தே இல்லை, புரியுதுங்களா? ஆனால் எல்லா விஷயத்துக்குமே வந்து ஒரு தாழ்த்தப்பட்ட ஒரு பழங்குடி ஒரு தாழ்த்தப்பட்ட ஒரு சமூகத்தை சேர்ந்த ஒரு உயர் ஜாதி பெண்ணை காதலிச்சான்றதுக்காக படுகொலை செய்யப்பட்டாவே அது ஆணவ கொலைன்னு சொல்லி நம்ம இது பண்ண முடியாது. அது கொலை கொலை தான்.
கொலை கொலை தானே சார் அந்த இடத்துல.
ஆனால் அந்த ஒரு குழுவா அந்த குடும்பத்துக்கே தெரியாம கேளுடா கேளு கேளு, அதுதான் அந்த
குழுன்னு இல்லை சார், காரணம் என்ன? காரணம் என்ன? தான் உயர்ந்த சாதின்ற ஆணவம் அப்படின்றதானே அது ஆணவ கொலை.
இல்லை, அதுதான் நான் சொல்ல வரேன். அது வந்து அந்த பையன், ஏன்னா ஒரே சாதியை சேர்ந்தவங்க கூட தன்னுடைய சகோதரியை இன்னொருத்தன் வந்து காதலிக்கிறது பிடிக்காம இது போன்ற கொலைகள் நிறைய நடந்திருக்கு.
ம்.
அதெல்லாம் பேசு பொருள் ஆகிறது இல்லை.
ம்.
நான் என்ன சொல்கிறேன், ஆணவ கொலைன்னு இருக்கு, இல்லைன்னு சொல்ல. அது ஆணவ கொலைன்னு சொன்னால் ஒரு குழுவாக போய் என் ஜாதிக்கார பொண்ணை நீ எப்படிடா காதலிக்கலாம், நீ உனக்கு என்ன தகுதி இருக்குன்னு சொல்ல கொலை பண்ணனா அது இப்போ வந்து நம்ம ஈரோடு அவர் பேர் என்ன,
கோகுல்ராஜ் கொலை வழக்கு தான். அவர் தான் கோகுல்ராஜ் தான்.
இப்போ கோகுல்ராஜ் கொலையை வந்து ஆணவ கொலைன்னு சொல்லலாம்.
ம்.
ஏன் சொன்னால் அந்த குடும்பத்துக்கே தெரில, யார் அந்த பெண்ணுடைய குடும்பத்தாருக்கே தெரில, தன் பெண்ணை காதலிக்கக்கூடிய கோகுல்ராஜ் என்ற பையன் வந்து கொல்லப்பட்டான்றது அவங்களுக்கே தெரியல. ஆனால் அந்த கொலை நடந்தது எப்படின்னு சொன்னால் யுவராஜ் அவருடைய தலைமையில் போய் கொல்றாங்க. அது ஆணவ கொலைன்னு சொல்லலாம். ஏன்னா இது என் சாதிக்கு எதிராக நீ எப்படி என் சாதி பெண்ணை நீ எப்படி காதலிக்கலாம், அது ஆணவ கொலை.
அப்போ தன் மனநிலைன்னு இல்லையா சார்? இப்ப வந்து நான் வந்து உயர்ந்த சாதியில இருக்கேன், என்னுடைய அக்கா உயர்ந்த சாதியில இருக்கிற அவளை வந்து நீ எப்படி காதலிப்பேன்னு சொல்லி ஒரு ஆணவ மனப்பான்மையில தானே அவர் அந்த கொலையை நிகழ்த்தி இருக்கிறாரு.
இல்லை இல்லை,
அதுவும் பிப்ரவரி மாதத்துல இருந்தே விரைவில்னு போட்டுலாம் பண்ணியிருக்கிறாரு.
அதை தானே, அது கொலை தான். அது அது கொடிய கொலையை அந்த கேள கேள திட்டம் போட்டு அந்த கொடூர கொலையை கண்டிக்கணும், அந்த கொடூர கொலைக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும், அதெல்லாம் மாற்று கருத்தே இல்லை.
ம். திட்டம் போட்டு தானே அப்போ பண்ணியிருக்கிறான் அவன்.
அவனை அந்த கொலை குற்றவாளியை நம்ம தலையில் தூக்கி வச்சு ஆடணும்னு சொல்லலை. பட் இது ஆணவ கொலைன்னு சொல்லாதீங்கன்றாங்க. என்னுடைய பார்வை அது, உங்களுக்கு மாறுபடலாம்.
ஓகே.
அதாவது ஏன் சொன்னால் ஆணவ கொலை என்பது அந்த சமூகத்தை சேர்ந்த ஒன்று சேர்ந்து போய் கொல்றான் பாரு, அதான் ஆணவ கொலை. குடும்ப ரீதியாக நடக்குது பத்தியா, என் குடும்பத்துல இருந்து உயர்ந்த ஜாதின்னு பண்ணானோன்றது சொல்ல முடியாது இல்லையா? இல்லை என் தங்க அக்காவை வந்து வேற ஒரு இடத்து
அப்ப இது தவறுன்னு சொல்றீங்கல்ல? ஆனா இது ஆணவ கொலைன்னு நீங்க ஒத்துக்கல, ஆனா இது தவறான விஷயம் தான் சொல்றீங்க.
ஆமாம், தவறு தான்.
எதனால இது தவறுன்றீங்க? கொலை செஞ்சதுனால மட்டுமே தவறுன்னு சொல்றீங்களா?
அதாவது சில இடங்கள்ல என்ன ஆகுதுன்னா, நீங்கள் வந்து சாதிகள் மாறுபட்டு காதலிச்சாலும் சரி, மாறுபடாமல் ஒரே சாதியை சேர்ந்த ஒரே சமூகத்தை சேர்ந்தவங்க காதலிச்சாலும் சரி, பெற்றோர்கள் வந்து சிலர் காதலை ஏற்றுக்கிறாங்க, சில பேர் பெற்றோர் காதலை மறுக்கிறாங்க, ஏற்றுக்க மறுக்கிறாங்க. ஏற்றுக்க மறுக்கும்போது சாதாரணமாக கடந்து போகிற பெற்றோர்களும் இருக்காங்க, கொஞ்சம் வெறி கொண்டு இது போன்ற ஒரு பெரிய பிரச்சனை ஆக்கி வேடிக்கை பார்க்குற பெற்றோர்களும் இருக்காங்க. கொலை பண்ணி அதில் நம்ம வந்து ஆத்ம திருப்தி அடைஞ்சுன்ற பெற்றோர்களும் இருக்காங்க. அந்த மூன்றாவது லிஸ்டில் தான் இப்போ அந்த கவின் படுகொலை செய்த அந்த குடும்பத்தாரை நம்ம பார்க்கணுமே தவிர, நீங்கள் வந்து எடுத்த உடனே இது ஆணவ கொலை ஆணவ கொலை. இன்னொன்று என்ன தெரியுமா சொல்லிக்கிறாங்க அரசியல்வாதிகள் எல்லாருமே சொல்கிறாங்க, நம்ம அண்ணன் சீமான் கூட அதுதான் சொல்கிறாரு, ஆணவ கொலைக்கு தனிச்சட்டம் ஏற்றுங்க, ஆணவ கொலைக்கு தனிச்சட்டம் ஏற்றுங்க. ஆணவ கொலைக்கு தனிச்சட்டம் என்னத்தை ஏற்றுவீங்க நீங்கள் சொல்லுங்கள்? ஏன்
அதுல ஆணவ கொலை செய்யறவங்களுக்கான சில தண்டனைகள் அப்படின்னு
என்ன தண்டனை சொல்லுங்க, என்ன கொடுக்கலாம்?
ஆயுள் தண்டனை கொடுக்கலாம். ஆயுள் தண்டனை கொடுக்கலாம்.
இப்போ கொலைக்கே ஆயுள் தண்டனை இருக்கா இல்லையா? ஆணவ கொலைக்கு எப்படி வேற சட்டம்?
இல்ல சார், இப்ப ஆணவ கொலை செய்யும் பொழுது அந்த இடத்துல வந்து ஒரு சாதிய ரீதியான வன்கொடுமை தான் நடந்திருக்கு. அப்படி இருக்கும் பொழுது இப்ப புதிதாக போடப்பட்ட சட்டத்துல கூட அந்த குடும்பத்துக்கான நிதி உதவி, இடம் கொடுக்கணும், பண உதவி கொடுக்கணும் அப்படின்லாம், வேலை வாய்ப்பு கொடுக்கணும், இந்த மாதிரி தனியா அவங்களுக்கான விஷயங்களும் அதுல வருது. பாதிக்கப்பட்டவங்களுக்கான ஒரு நிவாரணமும் அதுல வருது.
நான் கேள்வி கேட்கறது ஒன்னே ஒன்று தான், ஆணவ கொலைக்கு தனி சட்டங்கள் ஏற்றுங்க, தனி எல்லா அரசியல்வாதிகளும் பேசுகிறாங்க. நான் கேட்குறேன் ஆணவ கொலைக்கு என்ன விதமான சட்டங்களை ஏற்றணும்னு சொல்கிறேன். ஏன்னு சொன்னால் கொலைன்னு நடந்துட்டாவே குறைஞ்சபட்சம் ஆயுள் தண்டனையா அதிகபட்சமாக தூக்கு தண்டனை கொடுக்கறதுக்கு இந்திய அரசியல் சட்டம் இருக்குது. இப்போ முன்னாடி ஐபிஎஸ்சி இருந்தது, இப்போ பிஎன்எஸ் இருக்குது, இருக்கா இல்லைங்களா? குறைஞ்சபட்சம் ஆயுளாகவும் அதிகபட்சமாக தூக்கு வரையிலும் கொடுக்கலாம் கொலைக்கே.
இருக்கு இருக்கு. ம் ம்
இப்போ நீங்கள் ஆணவ கொலைக்கு தனிச்சட்டம் ஏற்ற சொல்கிறீங்க இல்லையா? ஆணவ கொலைக்கு தனிச்சட்டம் ஏற்றுனீங்கன்னா அப்போது என்ன தண்டனை கொடுக்குறது? ஏற்கனவே உயர்ந்த பெரிய தண்டனையே இருக்குது, தூக்கு தண்டனையே இருக்குது, அதில் கொலைக்கே இருக்குது.
ம்
ஆணவ சட்டத்துக்கு தனி சட்டம் ஏற்றுனா அது அதோட கொடுமையான தண்டனை கொடுக்கணுமா இல்லையா?
ம்.
எப்படி பழங்காலத்தில் வந்து சேரன் சோழன் பல்லவன் காலத்தில்
ஓ, சீமான் அவர்கள் கூட அதுக்கு கொஞ்சம் இதெல்லாம் கொடுத்திருக்கிறாரு சார், பிரிஸ்கிரைப் பண்ணியிருக்கிறாரு.
நான் அதுதான் சொல்லிட்டேன், நான் எல்லாரும்
அதாவது வீடு அவங்களுடைய குடியுரிமையெல்லாம் பறிக்கணும், அவங்களுக்கு அதே கொடுக்க கூடாது, வேலை வாய்ப்பை பறிக்கணும், அவங்களுடைய அதெல்லாம் வந்து சீமான ரேஷன் கார்டு இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பறிச்சிருக்காங்க.
அவனை தான் தூக்கி ஆயுள் முழுக்க சிறையில் போட்டுரும். இல்லை அவனை அதை தான் சொல்கிறேன்.
குடும்பத்தினருக்குன்னு சொல்லியிருக்கிறாரு.
அதெல்லாம் வந்து நம்ம பார்க்க முடியாது. நான் என்ன சொல்கிறேன், ஆணவ சட்டத்துக்கு சிறப்பு சட்டம்
சீமானவர்கள் தான் இதை சொல்லியிருக்கிறாரு.
சீமான் சொல்கிறாருன்றதுக்காக நான் எல்லாத்தையும் வந்து கைத்தட்டி வரவேற்க முடியாது.
இல்ல அப்ப இது ஏற்க முடியாத ஒரு விஷயம் தானே சொல்றீங்க.
நான் அதை சொல்கிறேன், ஆணவ கொலைக்குன்னு தனி சட்டம் என்னும்போது தான் எனக்கு காமெடியாக தெரியுதுன்றேன்.
ஓகே. ம்
ஏற்கனவே கொலை பண்ணாவே கடுமையான சட்டங்கள் இருக்குது, ஆனால் பயன்படுத்துறது இல்லை.
ம்
இப்போ உதாரணத்துக்கு கேட்டீங்கன்னா, நிர்பயா கொலை நடந்தது எங்கே?
ம் டெல்லியில.
டெல்லியில் நடந்தது. அப்போ அந்த இது அதாவது கற்பழித்து கொலை செத்துட்டா அந்த பெண்ணு, இப்போ நிர்பயா.
ம்
அப்போது நீங்களும் கண்டிச்சோம், நம்ம எல்லாருமே கண்டித்தோம் அது இல்லைங்களா?
ம்
அதேமாரி அந்த வழக்கு நடந்தது. 4 பேருக்கு தூக்கு தண்டனை, ஒருத்தருக்கு வந்து ஆயுள் தண்டனை. ஏன்னா அந்த சின்ன வயசுன்றதுனால ஆயுள் தண்டனை கொடுத்தாங்க.
ம் ம் ம்
அப்போ அந்த தீர்ப்பு வந்த பிறகு கூட சூப்பர் தீர்ப்பு, சரியான தீர்ப்பு, நீதி உண்மையாக செயல்பட்டதுன்னு நம்ம பேசிக்கிட்டோம் இல்லையா? ஆனால் அதேமாரி வந்து காஷ்மீரில் கத்வா மாவட்டத்தில் ஆசிஃபா என்ற ஒரு சிறுமி கொல்லப்பட்டார். அதுதான் படுகொலை செய்யப்பட்டார்.
ஆமா.
ஆனால் அங்கே வந்து என்னன்னு சொன்னால் 3 ஆண்டு தண்டனை, 4 ஆண்டு தண்டனை, 2 ஆண்டு தண்டனைன்னு முடிச்சுட்டாங்க வழக்கை. புரிஞ்சுங்களா? அப்போது ரெண்டும் பார்த்தீங்கன்னா கற்பழிப்பு கொலை தான். கூட்டாக கற்பழித்து கொலை பண்ண வழக்கு தான் ரெண்டுமே. ஆனால் நிர்பயா வழக்கு தூக்கு தண்டனை கொடுக்கப்பட்டது. ஏன்னா நிர்பயா வழக்கில் எல்லாரும் குற்றவாளிகள், சாதாரணமான கூலி தொழிலாளிகள். ஆசிபா வழக்கில் குற்றவாளிகள் எல்லாம் அரசியல் பாஜக போன்ற பெரிய அரசியல் கட்சி பின்புலம் உள்ளவர்கள்.
ம்
அப்போ இங்கே எங்கே நீதியாக பரிபாலனம் செய்யப்பட்டது?
ம்
நிர்பயா வழக்கில் வந்து
சோ இப்ப அந்த இடத்துல அதுக்கான தனி சட்டங்கள் வரும் பொழுது அதை யாரா இருந்தாலும் அதை நிகழ்த்தி தான் ஆகணும்ன்ற ஒரு இது வரும்ல.
அப்போ இங்கே இன்னைக்கு மட்டும் வந்து சட்டத்தின் முன் அனைவரும் சமம்னு ஏன் சொல்லிக்கிறீங்க?
ம்.
நிர்பயா வழக்கில் ஒரு நீதியும் ஆசிபா வழக்குலையும் இன்னொரு நீதியாக தானே மாறிச்சு. அப்போ ஆசிபா வழக்கில் வந்து என்ன ஆகுதுன்னு சொன்னால் அந்த குற்றவாளிகள் எல்லாம் அதிகாரம் படைத்தவர்களாக இருக்காங்க, அவங்களுக்கு முன்னாடி நீதி தலை வணங்குது. ஆனால் நிர்பயா வழக்கில் வந்து குற்றவாளிகள் எல்லாம் அந்த அளவுக்கு போக முடியாத பாமர ஏழைகள், கூலி தொழிலாளிகள், அவங்களுக்கு நீதியாக கொடுத்து அவங்கள தண்டிச்சிங்க. அவ்வளோதான் வித்தியாசம். அப்படி இருக்கும்போது இன்னைக்கு சட்டங்கள் இயற்றுவது முக்கியம் இல்லை. சட்டத்தை சரியான முறையில் அந்த அரசனாக இருந்தாலும் சரி, ஆண்டியாக இருந்தாலும் சரி, நீதியை சமமாக பரிபாலனம் செஞ்சாவே இது போன்ற நிகழ்வுகள் நடக்காது. ஆனால் இங்கே அப்படி நடக்கிறது இல்லைன்ற நான். அதனால வந்து புது சட்டம் ஏற்றணும்.
இப்போ சுர்ஜித்துடைய வீட்டுல வந்து சில இப்போ அவருடைய பெற்றோர்களையும் கைது செய்யணும்னு சொல்லியிருக்காங்க.
ஆனால்
ஏற்கனவே அப்பா கைது செய்யப்பட்டுட்டாரு. சம்மன் கொடுக்கணும்னு அவங்க அம்மாவுக்கும் சம்மன் கொடுத்துருக்குறாங்க. சுர்ஜித்தினுடைய
ஆமாம், நீங்கள் ஒன்று பாருங்க, நான் என் தங்கச்சி கொலை ஒருத்தன் வந்து காதலிக்கிறான்றது நான் ஏதோ வெறி பிடிச்சி போய் பைத்தியக்காரத்தனமாக என் வாழ்க்கை நாசமாகுதுன்னு நான் கொலை பண்ணிட்டேன்னா என் அப்பா அம்மா என்னம்மா தப்பு பண்ணுவாங்க
அப்பா அம்மா தானே சார் புள்ளைய வந்து அப்படி ஒழுங்கா வளர்க்கல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்களே சார். இப்ப கௌசல்யா சங்கருடைய கொலைக்கு
அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் நடக்கிற அத்தனை கொலைகளுக்கும் வந்து அப்பா அம்மா சரியாக வளர்க்காம தானே அவன் கொலைகாரனாக மாறுறான்றதுக்காக அப்பா அம்மாக்கெல்லாம் தண்டனை கொடுக்க முடியுமா?
இல்ல சார், இப்ப கௌசல்யா சங்கருடைய வழக்குல வந்து அவங்களுக்கு அந்த அவங்கள தாக்குன அடுத்த இதுலயே அவங்க தாய் மாமா அவங்களுடைய 2 பெற்றோர்களையுமே கைது செஞ்சாங்க, கௌசல்யாவுடைய பெற்றோர்கள்.
நான் என்ன சொல்கிறேன், சில வழக்குகள் பெற்றோர்கள் தொடர்பு இருந்தால் கைது பண்ணணும், இல்லைன்னு சொல்லலை.
இப்ப விசாரணையின் அடிப்படையில
ஆனால் நீங்கள் வந்து பெற்றோர்களையும் கைது பண்ணுங்கன்னு வற்புறுத்துறீங்க பார்த்தீங்களா, அது ஆணவ கொலைக்கு நீங்கள் தனி சட்டம் ஏற்றணும்னு சொல்லி நீங்கள் பேசுகிறீங்க இல்லையா, அதை விட மோசமான ஆணவ செயல்பாடுன்ற.
ம் ம்
அவங்க எப்படி அந்த சாதிக்கு எதிராக ஆணவ கொலை பண்ணுறாங்களோ அதேமாரி உங்கள் சாதிக்கு ஆதரவாக ஆணவ செயல், ஆணவ வார்த்தைகள் பயன்படுத்தாதீங்கன்ற. காவல்துறை இருக்கு விசாரணை பண்ணுது. அந்த பையனுடைய பெற்றோர்கள் உண்மையிலே அவங்க அப்பா போலீஸாக இருக்கட்டும், அம்மா போலீஸாக இருக்கட்டும், பெற்றோர்கள் தொடர்பு இருந்தால் கைது பண்ணிட்டோம், தொடர்பு இல்லைன்னா கைது பண்ணணும் அப்படின்றதெல்லாம் எந்த விதமான செயல்? இதுவும் ஒரு ஆணவ செயலாக தான் நீங்கள் பார்க்கணும்.
சார் இப்போ
நீங்கள் அந்த பெண்ணு காதலிச்சா அப்படின்றதுக்காக அவன் சகோதரன் அவன் கொலை பண்ணுறான், அவங்க அப்பா அம்மா என்ன பண்ணாங்க, அவங்க அப்பா அம்மாவே அதில் சேர்க்கணும்னு சொல்கிறதெல்லாம் எந்த வகையான நியாயம்?
ம் இப்போ இணையதளங்கள்ல எல்லாம் ஆயுதத்தோட வந்து ஒரு புகைப்படங்கள் வச்சுட்டு அந்த மாதிரி எல்லாம் நிறைய போட்டாங்க இல்லையா?
ஏங்க அதுக்கு தான் சொல்கிறேன், அந்த பையனை நீங்கள் தண்டிப்பது நியாயமா? அந்த பையனுடைய அப்பா அம்மா என்ன பண்ணாங்க?
ம் இப்போ அவர் காவல்துறையில இப்போ வேற ஏதாவது ஒரு காமனர்ஸ்ல இருந்து இந்த மாதிரி ஆயுதத்தை வச்சுட்டு போஸ்ட் கொடுத்திருந்தாலே அந்த இடத்துல வந்து கைது செய்யணும் அப்படின்றதா இருக்கு. காவல்துறையில பணிபுரியவங்களுடைய குழந்தையே அப்படி இருக்காங்கன்றப்போ அவங்களுக்கும் அது பனிஷ்மெண்ட் கொடுக்கணும்னு சொல்றாங்க.
இல்லை, அது வந்து நம்ம கண்டிக்க வேண்டியதுதான். ஏன்னு சொன்னால் ஏன்னா இப்போ யதார்த்தமாக வந்து பெரிய பெரிய வாள் வீச்சர் எல்லாத்தையுமே கேக் வெட்டினாவே அடுத்த நாள் கைது பண்ணி உள்ளே போட்டுறாங்க.
ம் கேட்கணும்னாலே அது கைது. ஆமா.
அப்போ ஒரு காவல்துறையில் அப்பா அம்மா காவல்துறையில் இருக்காங்கன்றதுக்காக அந்த வழக்கை வந்து பதிவு பண்ணாமல் அவனை கைது பண்ணாமல் விட்டது காவல்துறையுடைய தவறு. அதெல்லாம் நம்ம பேசாமல் இருக்க முடியாது, அதெல்லாம் பேசிதான் ஆகணும்.
ம் ம் ம்
நான் என்ன சொல்கிறேன், இந்த கொலை நடந்துச்சு, இனி இது போன்ற கொலைகள் நடக்காமல் இருக்கிறதுக்கு என்ன வழி பண்ணணும்? நாம் வந்து சேலம் இளவரசன் கொலையிலேருந்து பார்த்துட்டு வரோம். இளவரசன், அப்புறம் ஒவ்வொன்றும் கோகுல்ராஜ், அப்புறம் வந்து இப்படி எல்லாமே உடுமலைப்பேட்டை, இப்படி எல்லாமே சங்கர், இப்படி எல்லாமே நடந்துக்கிட்டு தான் வருது. இது நடக்கும்போது நாம் என்ன பண்ணுறோம், பாதிக்கப்பட்ட தரப்புல நிற்கணுன்றதுக்காக நிற்கிறோம். நம்மளும் இப்போ வந்து நான் அந்த கொலை செய்யப்பட்ட நவீன் கவினுக்கு ஆதரவாக தான் நிற்கிறேன். நான் எதிராக பேசலை, நல்லா புரிஞ்சுக்கணும். கவினை வந்து ஒரு பாவி இளைஞன் ஒரு காதலுக்காக இப்படி படுபயங்கரமாக வந்து கொலை பண்ணது வந்து நிச்சயமாக வந்து இந்த நூற்றாண்டில் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு செயலே இல்லை. அதுக்கு வந்து கடுமையான தண்டனைகளை வழங்கணுன்றது இல்லை. பட் இதை வேறு விதமான சாதிய வன்மம் கொண்டு சில பேர் பேசுகிறாங்க பற்றிங்களா, இது ஆணவ கொலை, அவங்க அப்பாவை கைது பண்ணணும், அவங்க அம்மாவை கைது பண்ணணும், இது வந்து தவறு.
ம்
அந்த கொலைக்கு நம்ம கண்டிக்கிறோம். அந்த கொலை சம்பந்தமாக அந்த நபரை கைது பண்ணுறாங்க, அவனுக்கு இன்னைக்கு தூக்கு கூட கேளுங்க, அதில் தப்பு இல்லை, அது உங்களுடைய உரிமை, அது பாதிக்கப்பட்ட ஒரு தரப்பில் நம்ம நிற்கிறோம், அது வேறு விஷயம்.
ம் ம்
ஆனால் இது ஆணவ கொலைன்னு திசை திருப்பி இதை வந்து ஒரு விதமான சாதிய வன்மத்தை மேலும் வந்து மெருகூட்டுற மாதிரி தெரியுது.
ம் அப்ப விசாரணையில வந்து அவர்களுக்கு தொடர்பு இருக்கு, அவர்களுக்கு தெரிஞ்சுதான் இந்த கொலை நடந்திருக்குன்னு தெரிஞ்சா அவங்களை கைது பண்ணணும்.
இப்போ என்ன ஆகுதுன்னா, இன்னும் கைது பண்ணட்டோன்ற.
ஓகே. ம்
அப்படி இல்லாமல் வந்து நான் வந்து இந்த பாடியை எடுக்க மாட்டேன், நவீன் கொலைக்கு அவங்க அப்பாவுக்கு தொடர்பு இருக்குது. சோசியல் மீடியாவில் சில பேர் அரசியல் ரீதியான அவங்க அம்மாவுக்கு தொடர்பு இருக்குது. இப்படியெல்லாம் பேசாதீங்கன்றாங்க. தொடர்பு இருந்தால் தொடர்பு இருக்குன்னு காவல்துறை விசாரணை பண்ணுது இல்லையா?
ஓகே சார், இன்றைய அரசியல் சூழல் குறித்து பல விஷயங்கள் எங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டதுக்கு மிக்க நன்றி.